Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் breakfast recipe தான் செய்ய போகிறோம். எப்பவும் போல் இல்லாமல் வித்தியாசமான முறையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 6 வரமிளகாயை சூடான தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சுருந்தேன். இதை போட்டுக்கலாம். கலருக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பீட்ரூட், 1 டீஸ்பூன் சீரகம், 4 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், 3 தக்காளி எடுத்திருக்க. இது 180 கிராம் அளவு. பொடியாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பையும் போட்டு தண்ணி சேர்க்காம நைஸாக அரைச்சி எடுத்து பவுலில் ஊற்றிக்கலாம். 1.25 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது 250 கிராம் அளவு. 1/4 கப் அளவுக்கு உளுந்து பருப்பு, இது 50 கிராம். அரை டீஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்து 1 மணி நேரம் எல்லாத்தையும் ஒன்றாவே ஊற வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்து பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு 1 மணி நேரம் மூடி வச்சிடலாம். அதுக்கு பிறகு தோசை ஊற்றிக்கலாம். 1 மணி நேரத்துக்கு பிறகு நான் தோசைக்கல் ஏற்கனவே காய வச்சுருக்கேன். 1.25 கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி ஊத்தப்பம் மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப லேசாக தேய்க்க வேண்டாம். தேவையான அளவுக்கு எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. டிஸ்பிளே நல்லா வரணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அளவான தீயிலேயே வேகணும். 2 நிமிஷத்துக்கு பிறகு இதை எடுத்துடலாம். திருப்பி போடணுங்கிறது இல்லை. இதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி இருந்தாலே போதும். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த தக்காளி ஊத்தாப்பத்தை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.